ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அதாவது நாளை 28ஆம் தேதி திடீர் திருப்பம் கிடைக்கும் என் செல்லமே. இதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. ஆகவே இந்த சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? நேற்றைய இழப்புகளை மறந்து நாளைய வெற்றியினை நோக்கி இன்றைய பொழுதினை நம்பிக்கையுடன் தொடங்கு என்றுதான். அனுபவத்தை எந்த ஆசிரியராலும் கற்றுக் கொடுக்க முடியாது. அதற்கு பல தோல்விகளும் சில துரோகிகளும் தேவை. எங்கே நாம் அதிகம் காயப்படுகிறோமோ அங்கேதான் நம் வாழ்க்கையின் பாடமும் ஆரம்பிக்கிறது. மனிதராக பிறந்தவர்கள் எல்லோரும் அனுபவிக்கக்கூடிய இயல்பான ஒரு விஷயம்தான் இது. வாழ்க்கையில் கெட்ட நேரம் வரும்போது அவர்களுக்கு கெட்டது நடக்கும். நல்ல நேரம் என்று வரும்பொழுது அவர்களுக்கு நல்லது நடக்கத் தொடங்கும். ஆனால் நல்லது நடக்கும்போது இந்த இறைவனை மறப்பதும், கெடுதல் நடக்கும்போது உடனே இறைவனை மீது பக்தியாக இருப்பதும் தவறான ஒரு விஷயம்தான். ஆகவே எந்த ஒரு தருணத்திலும் நீ நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் இந்த சாயப்பாவுக்கு சொல்ல வேண்டிய நன்றியை சொல்லிவிடு. கெடுதல் நடந்தாலும் இது நமக்கு வந்த சோதனை என்று என் மீது பாரத்தை போட்டுவிட்டு சோதனையில் இருந்து மீள்வதற்கான வழிகளை தேட வேண்டும். வாழ்க்கையின் யதார்த்தமே இதில்தான் அடங்கி உள்ளது என் செல்லமே. ஆகவே பிறருக்கு நன்மை ஏற்படும் பொருட்டு ஏதேனும் நல்லதொரு வழிகளை கூறக்கூடிய மனோநிலை உனக்கு இருக்கலாம். ஆனாலும் நல்லதை கூட சில இடங்களில் சில நேரங்களில் சொல்லாமல் இருப்பதும் அதுவும் நல்லதுதான். ஏனென்றால் தாங்கள் கூறும் ஆனாலும் நல்லதை கூட சில இடங்களில் சில நேரங்களில் சொல்லாமல் இருப்பதும் நல்லது. ஏனென்றால் நீ கூறும் அந்த ஒரு விஷயம் சரியே என்றாலும் சில மனிதர்கள் அதை ஏற்க மறுக்கலாம். சிலர் உன்னை குறையும் கூறலாம். இருக்கணும். ஆயினும் அதற்காக கவலை கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை நீ. ஏனென்றால் காலம் ஒரு நாள் அவர்களுக்கு எது சரி எது தவறு என்று உணர வைக்கும். அதை விடுத்து உன்னை குறை கூறிவிட்டார்களே என்று எண்ணி கவலைக்கு நீ இடம் கொடுத்தால் அது மேலும் உன்னை கவலைக்கு இடமாக்கி விடும் என்பதை மனதில் வைத்துக்கொள் என் செல்லமே. தேடாத போது கிடைப்பதும் தேடும்போது தொலைவதும் வாய்ப்புகள் மட்டுமல்ல, உனது வாழ்க்கையும் தான். ஆகவே கிடைத்த வாழ்க்கையை குறை கூறி நிற்காமல் எப்படி நிறையாக மாற்றுவது என்று மட்டும் யோசனை செய். அதே நேரம் உன்னை முன்னேற விடாமல் தட்டி விட்டவர்களையும் உன்னுடைய முன்னேற்றத்திற்காக தோள்களை தட்டி கொடுத்தவர்களையும் வாழ்க்கையில் ஒருபோதும் மறந்து விடாதே. ஏனென்றால் அந்த இருவருமே உனக்கான நிறைய பாடங்களை கற்றுத்தந்தவர்கள் ஆவார்கள். இந்த உலகம் இருக்கும் வரைக்கும் அடுத்தவர்களுக்கு உதவி செய். அவர்கள் அடைந்த மகிழ்ச்சியை பார்த்து நீயும் மகிழ்ந்திடு என் செல்லமே. இந்த சாயப்பா இன்னொன்று சொல்லட்டுமா? துன்பத்தை சந்திக்கும் போது பொறுமைக்கு வழி தெரியும். துன்பத்தை சந்திக்கும் போது பொறுமைக்கு வழி தெரியும். ஆனால் அதே நேரத்தில் அவமானத்தை சந்திக்கும் போது உனக்கான உறுதிக்கு வழி தெரியும் என் செல்லமே. பசியை சந்திக்கும் போது உணவின் அருமை தெரியும். தோல்வியை சந்திக்கும் போது வெற்றிக்கு வழி தெரியும். வலிமையான சக்கரங்களை கொண்ட பெரிய தேர் கடலில் ஓட முடியாது. ஆனால் கடலில் ஓடும் கப்பல் தரையில் ஓட முடியாது. அதுபோலத்தான் அவரவர் தமக்குரிய இடங்களிலேயே திறமையாக செயல்படுவதே சிறப்பு. சிறப்பான உயர்வான விஷயங்களை செய்ய முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, நீ செய்யும் சின்ன சின்ன விஷயத்தை சிறப்பாக செய்ய கற்றுக்கொள். அதுவே உனக்கான மிகப்பெரிய வெற்றிக்கு அடித்தளமாக அமைவதில் பிறகு உனக்கான வெற்றி நிச்சயம் என்பதில் 100% உண்மை என் செல்லமே. இன்னொன்று சொல்லட்டுமா? கற்கண்டும் கண்ணாடி துண்டும் பார்க்க ஒரே போலத்தான் இருக்கும். பிறகுதான் தெரியும் எது இனிக்கும் எது கிழிக்கும் என்று. அதுபோலத்தான் சில உறவுகளும் என் செல்லமே. ஆகவே உனக்கான நேர்மறை சிந்தனை எப்பொழுதும் நீ நேர்மறையான சிந்தனைகளை உடையவனாக இருந்தால் உன்னை எந்த ஒரு கொடிய விஷத்தால் கூட உன்னை கொல்ல முடியாது. அதே பட்சத்தில் எதிர்மறை சிந்தனை உள்ளவனாக இருந்தால் விலை உயர்ந்த மருந்து கொடுத்தும் உன்னை குணப்படுத்த முடியாது. பிரச்சனை தங்களுக்குள் என்றால் அதற்கான மிக தெளிவான தீர்வும் உனக்குள்ளே தானே இருக்கும். ஒருவேளை மனம்தான் பிரச்சனை என்றால் அந்த மனதில்தான் தீர்வும் இருக்கக்கூடும். பொதுவாகவே நாம் ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்பு மனதில் பல முறை யோசிப்பதில் தவறொன்றும் இல்லை தானே. ஆனால் ஒரு முடிவை எடுத்த பின்பு அந்த முடிவு சரியா அந்த முடிவு தவறா என்று யோசிப்பதுதான் தவறாகும். ஆகவே நீ எடுத்த முடிவில் எப்போதும் நம்பிக்கையுடன் வை. நீ எடுத்த முடிவில் நம்பிக்கை வை. ஆம் செல்லமே, அந்த முடிவில் உறுதியாக, அந்த முடிவில் மிக உறுதியாக இரு. அதன் கூடவே நேர்மறை சிந்தனையுடன் முன்னேறி செல். சில நேரங்களில் நாம் விளையாட்டாக எடுத்துக்கொள்ளும் விஷயங்களில்தான் அதிக தோல்விகளை சந்திக்க நேரிடும். எனவே எதிலும் பொறுப்பின் கூடவே நேர்மறை சிந்தனையுடன் இருந்தால் வெற்றி உனது பக்கம் தானாக வந்து சேரும் என் செல்லமே. ஆகவே இந்த சாயப்பா உன்னை எந்த நேரத்திலும் நிச்சயமாக நான் கைவிட மாட்டேன். நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் ஏதோ ஒரு ரூபத்தில் நான் உனக்கு காட்சி தருவேன் அல்லது துணையாக நிற்பேன்.
நம்பிக்கையோடு காத்திரு என் செல்லமே. அதே போலத்தான் உன் கர்ம வினைப்படி உனக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கையில் சில உறவுகளை கையாளுவது கடினமாக இருக்கும். அவர்கள் அவ்வப்போது சுயநலமாக நடந்து கொள்வதை பார்த்து நீ கவலைப்படுகிறாய். என் செல்லமே, இங்கு எதுவும் உன்னுடையது இல்லை. இங்கு எதுவுமே உன்னுடையது இல்லை. உன் வினைக்கேற்ப எல்லாம் உன்னிடம் வந்து இருக்கும். அப்படித்தானே? மாயைகளை புரிந்து கொள். தியானம் பழகு. இறை சிந்தனை, தியானம் உன்னை இது போன்ற துன்பத்திலிருந்து உன்னை காத்து இறுதி வரை உன் வாழ்வை நீ கடக்க உதவும். ஆகவே இந்த சாயப்பாவிடம் நீ கூறிவிட்டாய் அல்லவா? அதன் பிறகு அதை பற்றி சிந்தனை செய்யாமல் மனதை இறை சிந்தனையில் சில மணி நேரம் இருக்கச் செய். நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும் என் செல்லமே, நல்லது நடக்கும். தவறு செய்திருந்தால் தலை வணங்கி மன்னிப்பு கேள், தவறே இல்லை. ஆனால் செய்யாத தவறுக்கும் குற்றத்திற்கும் உன்னை குறை கூறினால் உன் தலைமுடி கூட அவர்கள் முன் அசையக்கூடாது. ஆம் செல்லமே. ஆகவே நாளை உனக்கான திடீர் திருப்பம் நிச்சயமாக கிடைக்கும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? சந்தோஷமாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாக விடியும். ஆம், நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.